ஹாய் வியூவர்ஸ், ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேப்டன் மில்லர் படத்துடைய ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்யாஜோதி ஃபிலிம்ஸ் அருண் matheswaran இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கலில் நடிப்பின் அசுரன் Dhanush, Shivarajkumar, Sundeep Kishan, Priyanka மோகன் மற்றும் பலர் நடித்துள்ள திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். இந்த படத்துடைய ஸ்டோரி என்னவென்று பார்த்தோம்னா, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு இன மக்கள் மட்டும் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டுறாங்க. அதில் ஒருவராக இருக்கிற ஒருத்தர் Dhanush. ராஜாக்கள் கிட்ட மிதிப்படுறதை விட வெள்ளைக்கார படையில் மதிப்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வெள்ளைக்கார படையில் சேர்றாரு Dhanush. அங்கே நடக்கிற ஒரு விளைவால் எப்படி அவர் கேப்டன் மில்லராக மாறுறாரு, ஊர் மக்கள் வந்து கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படுறாங்களாம், இவர் எப்படி அந்த ஊர் மக்களோடு சேர்றாரு, வெள்ளைக்காரங்களை எப்படி எதிர்க்கிறாருன்றது தான் இந்த படத்தோடைய கதை. Dhanushோட நடிப்பு பற்றி நம்ம சொல்லணும்னா இந்த படத்தில் ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்காரு. அவருடைய அந்த காஸ்டியூமாக இருக்கட்டும், அவரோட லுக்காக இருக்கட்டும், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. த்ரூ அவுட் அவர் கேரி பண்ணி கதை வந்து நகர்றதால ரொம்பவே அவர் அழகாக நடிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் இந்த ஷூட்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், நடுவில் வந்து பைக்கில் சேஸ் பண்ணி ஒரு வேனை வெடிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இறுதியில் வெள்ளைக்காரனை நோக்கி நடந்து வர்றதா இருக்கட்டும், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சிவராஜ்குமார் மற்றும் சந்தீப் கிஷானுடைய நடிப்பு அற்புதமாக இருந்தாலும் அவங்களுடைய போர்ஷன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. பிரியங்கா மோகனுடைய நடிப்பு பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நடிப்பாக இருக்குது. அதே சமயம் ஆக்ஷன் சீக்வன்ஸில் துப்பாக்கியில் எடுத்து சுடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸும் அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ஆனால் த்ரூ அவுட் அவங்களுடைய அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களும் ப்ளைனாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. மற்றபடி காளி வெங்கட், இளங்கோ, விஜி, நிவேதிதா இவங்களோட நடிப்பு ரொம்பவே அழகாக இருந்தது. ஜிவி பிரகாஷ் மியூசிக் இந்த படத்தில் ரொம்பவே அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. Dhanushோடைய பிஜிஎம்மாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், த்ரூ அவுட் அன்வான்டாக இல்லாமல் இந்த படத்தோடைய ஒன்றி போயிருக்கு சாங்ஸ். மற்றபடி இந்த படத்துடைய செட் ஒர்க்கும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலாக இருக்கட்டும், குடிசையாக இருக்கட்டும், அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாமே பார்க்க அழகாக இருந்தது. இன்னமும் கூடுதலாக வந்து நிறைய குடிசைகள் போட்டிருக்கலான்ற ஒரு ஃபீல் இருந்தது. த்ரூ அவுட் இந்த படம் வந்து கிட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு பிடிக்குமா தெரியல. ஒரு நல்ல ஆக்ஷன், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, Dhanush நடிப்பு, இதை வந்து நம்ம பார்க்கணும் தான் இந்த படத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். மொத்தத்தில் கில்லர் கில்லர் கேப்டன் மில்லர் இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.